இப்ப நம்ம kilvelur சட்டமன்ற தொகுதியை வென்றுட்டோம் அப்படின்னா kilvelur மக்களுக்காக மட்டும் பேச போறது இல்ல, ஒட்டுமொத்த tamilnadu மக்களுக்காக தான் பேச போறோம். இப்ப பீகார்ல இருந்து 7 லட்சம் பேர் உள்ள வரான், பீகார்ல இருந்து 7 லட்சம் பேர் வரான், உத்தரப்பிரதேசல இருந்து எத்தனை லட்சம் பேர் உள்ள வந்திருக்கான்னு தெரியல, மத்திய பிரதேசல இருந்து எத்தனை லட்சம் தெரியல. நம்ம மக்கள் வந்து ஊராட்சி தேர்தல்ல எல்லா தேர்தலையும் சரி 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா வாக்கு காசு கொடுத்தா போதும் போட்டுறாங்க. திமுக அதிமுக ரெட்டை உதயசூரியன் போட்டுறாங்க. அப்ப ஹிந்திக்காரன் கொடுக்குற காசு வேற மாதிரி இருக்குமா? அதே காசு தான், அவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? ஹிந்திக்காரன் போடுங்க, ஹிந்திக்காரன் வந்து நல்லா செய்வான்ப்பா, ஆனா உங்க மொழி அவனுக்கு புரியுமா? ஹிந்திக்காரன் பேங்க்ல மேனேஜரா உட்காந்துருக்கான், கிளர்க்கா உட்காந்துருக்கான், ரயில்வே டிக்கெட் ரிசர்வேஷன்ல உட்காந்துருக்கான். நம்மளால ஏதாவது பேச முடியுதா? பேச முடியல. தமிழ்நாட்டுக்காரன் எத்தனை பேர் அங்க போய் உட்காந்துருக்கான்? இல்ல. தமிழ்நாட்டிலே தமிழர்கள் அகதியாகக்கூடிய நிலைமையில நம்ம வந்துட்டோம். நாம இந்த இடத்துல நம்ம 2026ல முழிச்சு எழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்படியாவது வாழ்ந்துடலாம் இந்த நாட்டுல. இல்லைன்னு வச்சுக்கோங்க, 2026ல நம்ம முழிக்கல அப்படின்னா ஒட்டு மொத்தமா நம்மளை வந்து சமாதி கட்டிட்டு போயிட்டே இருப்பான்.